நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் அவர்கள் எந்த மாதத்தில் பிறந்தவர்களாக இருப்பினும் அவர்களை ஆளுகின்ற எண் என்பது 3 ஆகும். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இரக்கம், மிருதுவான பேச்சு கொண்டவராக இவர்கள் இருப்பார்கள். பிறருக்காக தன்னை தியாகம் செய்ய தயாராகவும் இவர்கள் இருப்பார்கள். எதையும் ஆணித்தரமாக ஆதாரப்பூர்வமாக இவர்கள் எப்போதும் பேசுவார்கள். தன்னை பற்றி மிதமிஞ்சிய ஒரு கர்வம் இருக்கும். பிறரிடமிருந்து ஏதாவது ஒரு உதவி பெற்றால் அது தனக்கு பலவீனமாகிவிடும் என்று நினைப்பவர் இவர்களே. அழகாக உடை அணிவார்கள். சமூக அமைப்புகளில் முக்கிய பணியாற்ற ஆசை கொண்டிருப்பார்கள். நண்பர்கள் வட்டம் பெரிதாக இருக்கும். நீதி நெறியோடு இவர்கள் நடந்து கொள்வார்கள். நல்ல விஷயங்களை விரும்பி இவர்கள் எப்போதும் செய்வார்கள். சமாதானத்தையும் ஒற்றுமையையும் இவர்கள் விரும்புவார்கள். தனது திறமையின் மீது இவர்களுக்கு அதீத நம்பிக்கை இருக்கும். எந்த ஒரு முடிவையும் தானே இவர்கள் எடுப்பார்கள். பிறரை கலந்து ஆலோசிக்க மாட்டார்கள். இவர்கள் நிதி நிலைமை என்பது இவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். தனது சொந்த முயற்சியால் எல்லா விதமான வசதிகளையும் இவர்கள் பெறுவார்கள். வெகு சீக்கிரத்தில் வறுமையிலிருந்து வெளியே வருவார்கள். இவர்கள் எவரையும் எளிதில் நம்பி பணம் கொடுத்து பின்னர் ஏமாறுவார்கள். ஆகவே எவ்வித உத்தரவாதமும் இல்லாமல் யாருக்கும் இவர்கள் பணம் கொடுக்கக்கூடாது. வியாபாரம், தொழில், நிதி நிலைமை ஆகியவற்றில் இவர்கள் மிகவும் கொடுத்து வைத்த அதிர்ஷ்டசாலிகளே. யாவும் விருத்தியாகும். இவர்களது உடல்நிலை என்பது இவர்களுக்கு அடிக்கடி இதய கோளாறுகள் ஏற்படும். திடீர் காய்ச்சல், மூட்டு வலி ஏற்படும். காலில் அடிக்கடி வலி, அஜீரண கோளாறுகள் வரும். இந்த எண்ணில் பிறந்தவர்கள் பெரும்பாலானோருக்கு தோல் நோய்கள் வர அதிக வாய்ப்புகள் உண்டு. தினமும் மாதுளம்பழம் சாப்பிட வேண்டும். ஆப்பிள், குங்குமப்பூ, பீட்ரூட், கோதுமை, புதினா ஆகியவற்றை இவர்கள் உட்கொள்வது மிகவும் நல்லதாகும். இவர்களது திருமண வாழ்க்கை என்பது எண் 3இல் பிறந்த மனைவி தன்னுடைய கணவருக்கு மிகவும் பிடித்தவருமானாராக, அவரை எளிதில் வசியப்படுத்துவோருமாறாக இவர்கள் இருப்பார்கள். எண் 3இல் பிறந்தவர்களில் பெரும்பாலானோர் தன்னை விட பணக்கார பெண்ணையே திருமணம் செய்வார்கள். அவளது அழகும் எடுப்பான தோற்றமும் ஆளை மயக்கிவிடும். எண் 3இல் பிறந்த கணவர் தன்னுடைய மனைவிக்கு நல்லதொரு ஜோடியாக விளங்குவார்கள். வீட்டை ஒழுங்காகவும் அழகாகவும் பராமரிப்பார்கள். தனது குழந்தைகள் மீது அதிக பாசம் கொண்டிருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை சௌக்கியங்கள் நிறைந்ததாக ஆடம்பரமானதாக இருக்கும். என்றாலும் எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அன்பு, இரக்கம், பாசம் நிறைந்தவராக இவர்கள் இருப்பார்கள். நேர்களே, இப்போது இந்த 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.